அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் வாக்குகளை தான் நம்ம இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை நம்மளுடைய சேனலில் தினமும் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஓகே, வாங்க நம்ம முருகப்பெருமானின் வாக்குகளை ஒன்றொன்றாக நம்ம கேட்கலாம். வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்கவே இல்லையே என்று கவலை கொள்ளாதே. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். யாமிருக்க பயமேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உனக்காக நான் வந்துவிட்டேன். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இரு. உனக்கான நேரம் வந்தது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமே. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். நினைப்பது நல்லதாகவே இருக்கும்போது நடப்பது நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து நல்லதையே நடக்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். உனக்கு நல்லதே நடக்கும். உண்மையான அன்பும் பக்தியும் கொண்டவர்கள் என்னை தேட வேண்டாம். நானே அவர்களை தேடிச் சென்று உதவுவேன். நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலைப்படாதே. யாமிருக்க பயமேன். நல்லதே நடக்கும். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை தந்தே தீருவேன். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள். நீ நினைத்து கொண்டு இருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் உயரப் போகிறாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். இந்த நொடி வரை உன் துன்பத்தில் இருக்கும் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ இப்போ எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன்னு எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம்தான். என்ன நம்பு. இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். உன்னோட பணம் கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது. நீ எதுக்கும் கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சேரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. எனவே நம்பிக்கையோட இரு. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. யாமிருக்க பயமேன். வெற்றிவேல் முருகா, முடியாத ஒன்றை நடத்தி காட்டுபவன் அப்பன் முருகன் உன் வாழ்வில் உண்டு. பயப்படாதே, யாமிருக்க பயமேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Alagubala. நன்றி, வணக்கம்.